அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்பொழுது பார்த்தீங்கன்னா நிறைய மாவட்டங்களில் தமிழ்நாட்டில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அதனால் வெளியில் போகக்கூடிய நபர்கள் வந்து குடை, ரெயின் கோட் அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போங்க. குழந்தைகளை மேக்ஸிமம் வெளியில் எடுத்துகிட்டு போகாதீங்க, தேவையில்லாத தொந்தரவுகள் வரும். அதேமாதிரி சுடுதண்ணி வச்சு கொடுங்க, அதுதான் நம்மளோட உடம்புக்கு ரொம்ப நல்லது. சீரகம் போட்டு குடிங்க, உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். myv3adsல் நிறைய நபர்கள் OM BMல ஜாயின் பண்ணியிருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடச்சிருக்குது. OMலேருந்து BM update ஆன மக்கள் என்ன கொஸ்டின் வைக்கிறாங்கன்னா, நான் வந்து சில்வர், கோல்டு, டைமண்ட், கிரௌன் அப்படி போனால் எனக்கு நல்லதா, அப்படி போக முடியுமா, இல்லை நான் டைரெக்டாக கிரௌனாக மாற முடியுமா, கிரௌனாக மாறினா நல்லதா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அது சார்ந்த விளக்கம் தான் பார்க்க போகிறோம். பிஎம்மில் இருக்கக்கூடிய ஒரு நபர் டைரெக்டாக கிரௌனாவும் மாறலாம், சில்வர், கோல்டு, டைமண்ட் எதுவாகனாலும் மாறலாம். இப்போ நீங்கள் படிப்படியாக போகும் பொழுது சில்வர், கோல்டு, டைமண்ட், கிரௌன் இப்படி ஒவ்வொரு நிலையை நீங்கள் தாண்டி போனீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு நிலைக்கும் நீங்கள் அப்டேட் பண்ணும்போது ஃபுல் பேமெண்ட்டு தான் கட்டணும். ஆல்ரெடி நான் வந்து சில்வரில் ஜாயின் பண்ணேன், நான் இப்போ கிரௌனாக மாறினா அதுக்கு கட்டின அமௌண்ட்டை கழிச்சுப்பாங்களேன்னா கழிக்க மாட்டாங்க. நான் வந்து கோல்டில் ஜாயின் பண்ண ஒரு 30,000 சம்திங்கில் நான் மறுபடியும் கிரௌனாக மாறினா அந்த 30,000 கழிச்சுப்பாங்களேன்னா கண்டிப்பாக கழிச்சிக்க மாட்டாங்க. ஒரு பிளான்லேருந்து மற்றொரு பிளானுக்கு நீங்கள் எந்த பிளான் அப்டேட் பண்ணாலையும் ஃபுல் பேமெண்ட் கட்டினா தான் நீங்கள் அதர் பிளானுக்கு போக முடியும். அதனால் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது, படிப்படியாக போகும்போது ஒவ்வொரு பிளானுக்கும் புதுசாக அமௌண்ட் கட்டணும். சிம்பிளாக இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. இப்போ நீங்கள் ஒரு கோல்டு மெம்பராக மாறிட்டீங்க, ஒரு 30,000 சம்திங் கொடுத்து அதில் நீங்கள் ஒரு 3 மாதம் 4 மாதம் ட்ராவல் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் எப்படி உங்களுக்கு கீழே ஒரு 4 பேர், 5 பேர், 10 பேர் ஜாயின் பண்ணுறீங்கன்னா அதில் யாராக ஒருத்தர் உங்களுக்கு மேலே உள்ள பிளானு டைமண்டு, கிரௌன் அதுக்கு அப்டேட் ஆனாங்கன்னா அவங்கக்கிட்டேருந்து உங்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடைக்காது. சீலிங் அமௌண்ட் கிடைக்காது, கமிஷன் கிடைக்காது, பின் வாலெட் கிடைக்காது, ப்ராடக்ட் வாலெட் எதுவுமே கிடைக்காது. உங்களுக்கு கீழே சில்வர் அல்லது நீங்கள் இருக்கிற கோல்டு மெம்பருக்கு அப்டேட் பண்ணால் மட்டும்தான் அவங்கக்கிட்டேருந்து உங்களுக்கு எல்லா பெனிஃபிட்டும் கிடைக்கும். சிம்பிளாக சொல்லணுன்னா நீங்கள் myv3adsல் சில்வருக்கு மேலே சில்வரில் எந்த பிளானில் இருந்தாலும் நீங்கள் இருக்கிற பிளானும் அதுக்கு கீழே இருக்கிற பிளானுக்கும் அப்டேட் ஆனால் தான் உங்களுக்கு எல்லா பெனிஃபிட்டும் கிடைக்கும். நீங்கள் இருக்கிற பிளானுக்கு மேலே ஒரு பிளானுக்கு போனால் உங்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடைக்காது. அதை நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். நிறைய நபர்கள் படிப்படியாக தான் போகணும் அப்படின்ற மாதிரி நினச்சிருக்கீங்க. அப்படி கிடையாது. நீங்கள் பிஎம்மாக மாறினாவே நீங்கள் டைரெக்டாக எந்த பிளான் வேணாலும் நீங்கள் மாறலாம். என்னுடைய சஜெக்ஷன், பிஎம்லேருந்து எந்த பிளான் போனால் நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னால் நான் வந்து க்ரௌன் மெம்பரை தான் எல்லாத்துக்குமே ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் படிப்படியாக போகும்போது ஒவ்வொன்றுக்கும் புதுசு புதுசாக அமௌண்ட் கட்டும்போது உங்களுடைய வேல்யூ அங்கே அதிகமாக நீங்கள் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் கஷ்டப்பட்டு உங்களால் முடியும் அப்படின்னு சொன்னால் ஒரு முறை நீங்கள் கிரௌனாக மாறிட்டீங்கன்னா உங்களுக்கு கீழே யார் எந்த பிளானில் வந்தாலே உங்களுக்கு எல்லா பெனிஃபிட்டும் கிடைக்கும். Pin wallet, product wallet, ceiling amount, commission எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு ஒரு கணிசமான தொகையும் ரெகுலராக கிடைக்கும். என்னால் மாறவே முடியாதுங்க, நான் கோல்டுனா கோல்டில் தான் இருப்பேன், டைமண்ட்னா டைமண்ட் தான் இருப்பேன், சில்வர்னா சில்வர் தான் இருப்பேன் அப்படின்னா உங்களுடைய சொந்த விருப்பத்தின் பேரில் நீங்கள் எந்த பிளான் வேணாலும் அப்டேட் பண்ணிக்கலாம். எந்த கால கட்டாயமும் கிடையாது. ஏன்னா ஒரு முறை ஒரு வாய்ப்பை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அடுத்து போகும்போது நீங்கள் ஃபுல் பேமெண்ட் கட்டணும். அதுக்கு டைரெக்டாக கிரௌனாக மாறிட்டிங்கன்னா யார் உங்களுக்குள்ள ஜாயின் பண்ணாலும் பண்ணனாலே உங்களுக்கு உண்டான அமௌண்ட்டு ரெகுலராக கிடச்சிக்கிட்டு இருக்கும். அதில் ஜாயின் பண்ண மக்கள் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேரும் உங்களுக்குள்ள அப்டேட் பண்ணாலே எந்த பிளான் வந்தாலும் உங்களுக்கு எல்லா பெனிஃபிட்டும் கிடைக்கும் அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். யாருக்குமே கிடைக்காத ஒரு நல்ல myv3ads வாய்ப்பு வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிங்க. வாய்ப்பை தவற விட்டிங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அந்த வாய்ப்பை பிடிச்சி இன்றைக்கி முன்னேறத்துக்கு பல பேர் ரெடியாக நம்மளுக்கு பின்னாடி இருக்கிறாங்க. அந்த வாய்ப்பை நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துடாதீங்க, நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறுங்க அப்படின்னு சொல்கிறேன். லாஸ்ட்டாக ஒரு ஞாபகப்படுத்துகிற மாதிரி விஷயம், myv3adsல் படிப்படியாக போகணுன்னு அவசியம் கிடையாது. மினிமம் BM மாறிட்டிங்கன்னா எந்த பிளான் வேணாலும் நீங்கள் போய்க்கலாம். ஒரு பிளான்லேருந்து அடுத்த பிளானுக்கு அப்டேட் ஆகும்போது ஃபுல் பேமெண்ட் தான் நீங்கள் கட்டி ஆகணும். உங்களுக்கு நிகரான பிளான் அது கீழே இருக்கிற பிளானில் அப்டேட் ஆனால் உங்களுக்கு எல்லா பெனிஃபிட்டும் கிடைக்கும். என்னுடைய சஜெக்ஷன், மாற விருப்பம் உள்ளவங்க கிரோனா மாறுங்க. ஒரு முறை கஷ்டப்பட்டாச்சும் உங்களுக்கு எல்லா பெனிஃபிட்டும் கிடைக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை ஒரு புதிய myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.